வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. SGV Nanjil rocks channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் மக்களே. வாழ்க வளமுடன் மக்களே. இன்று நாம் பார்க்க போகிறது அழகான ஒரு ஜென் குட்டி கதை தான். அதில் கண்ணாடி என்கிற ஒரு ஜென் குட்டி கதை, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. ஓகே, நம்ம கதை எப்படின்னு பார்ப்போமா? ஜென் துறவி ஒருவர் தான் செல்லும் இடம் அனைத்திற்கும் முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றினை கூடவே எடுத்து சென்றார். மடாதிபதியாக இருந்த ஒருவர் துறவியின் இந்த செயலை பார்த்தார். தனக்குள் துறவியானவன் தன்னுடைய புற அழகை பற்றி ஏன் கவலைப்பட வேண்டும்? அக அழகே சாதுக்களுக்கு அழகு. சாதுக்கள் என்றால் துறவர்கள் என்று, துறவிகள் என்று அர்த்தம். துறவரம் பூண்டவர்களை சாதுக்கள் என்று அழைப்பார்கள். எந்த நேரமும் துறவியானவன் தன்னை பற்றிய எண்ணத்திலேயே இருந்தால் எப்பொழுது அஞ்ஞானத்தை விலக்குவது, எப்பொழுது மெய் ஞானத்தை அடைவது என்று மனதினில் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார். துறவியின் இந்த செயலில் இருந்த குற்றத்தினை சுட்டிக்காட்டி தெரிவிக்க எண்ணிய மடாதிபதி சென்று துறவியிடம் சென்று, எதற்காக எப்பொழுதும் அந்த கண்ணாடியினை உன்னுடன் எடுத்துக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். உடனே துறவி தன்னுடைய கைப்பையில் இருந்த கண்ணாடியினை வெளியே எடுத்து மடாதிபதியின் முகத்திற்கு நேராக காட்டியவர், எனக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது இந்த கண்ணாடியினை பார்ப்பேன். அது என்னுடைய இன்னலுக்கான காரணம் யார் என்பதையும் எப்படி அதற்கு விடை காண்பது என்பதையும் காட்டும் என்று கூறியவுடன் மடாதிபதியின் முகம் போன போக்கை பார்ப்பதற்கு அருகில் இருந்த துறவியை தவிர வேறு யாரும் இல்லை அங்கு. எப்படி இருக்கு மக்களே இந்த கதை? அதாவது இத கதையின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த கதையில் என்னன்னா, இந்த மடாதிபதி வந்து என்ன ஒரு துறவரம் பூண்ட ஒருவர், எப்பவுமே துறவரம் பூண்டவர்கள் எல்லாத்தையும் துறந்து தான் ஒரு கையில் ஒரு அது கையேந்தி ஒரு ஓட்டு, கையில் திருவோட்டுடன் அவர்கள் வெளியே வருவது துறவரம் பூண்டவர்களுடைய பழக்க வழக்கம். அப்போ அவ்வாறு இருக்கும்போது அவர்கள் வந்து தன்னுடைய புற அழகை அவர்கள் மறந்து விடுவார்கள். அக அழகை அவர்கள் அக அழகை ரசிக்க ஆரம்பித்தவர். அகத்தின் அழகு, அகத்தின் அழகுனா நமக்கு என்னது, அதாவது நம்மளுடைய உள்ளம் மனம் தூய்மையாக இருப்பது தான் அகத்துடைய அழகு என்று கூறுவார்கள். இந்த கதையில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம சிறு வயதில் பாருங்களேன், ஒரு வாலிப வயதை எட்டியதும் ஒரு கண்ணாடி முன் எவ்வளவு நேரம் நின்று அழகு பார்ப்போம் என்று உங்களுக்கு தெரியுமா? நம்ம யாராவது பார்க்க மாட்டார்களா என்று நம்ம கண்ணாடி பார்ப்போம் இல்லையா? நம்முடைய முகத்தோற்றம் எப்படி இருக்குது, அந்த கண்ணாடி பார்க்கும்போது நம்முடைய மனமும் நம்ம இப்படி இருக்கிறோமா இல்லையாங்கிறத தெளிவுபடுத்தும் இல்லையா? அதே மாதிரி தான் மக்களே, வாழ்க்கையிலும் நம்முடைய மனம் கண்ணாடி மாதிரி மக்களே. அந்த மனதில் நாம் செய்வது நல்லதா கெட்டதா, நாம் செய்வது கரெக்டா சரியா என்பதை சரிபார்க்க அந்த மனதை நம் கண்ணாடி போல் பளபள என்று பளபளமாறு வைக்க வேண்டும். அந்த கண்ணாடியை நாம் எப்போதும் எங்கு சென்றாலும் அந்த அந்த புதுமையான கண்ணாடியாக நாம் அதை எடுத்து செல்ல வேண்டும். அப்போதுதான் எந்த எந்த இடத்துல நமக்கு பிரச்சனைகள் நம்மை சூழ்கிறதோ அந்த இடத்தில் நாம் நம்முடைய மனதிற்குள் இருக்கும் அந்த கண்ணாடியை நாம் நம்முடைய முகம் பார்த்தால் அது பார்க்கும்போது நாம் வந்து சற்று பொறுமையாக தான் அந்த நேரத்தில் சிறிதளவு நம்ம அமைதியாக இருந்து யோசித்து அதை கண்ணாடியாக நினைத்து பார்த்தால் நம்முடைய மனம் தெளிவாகும். அதற்கான பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். இதுதான் மக்களே இந்த கண்ணாடி. இதில் இன்னும் நிறைய கருத்துக்கள் சொல்லலாம். எனக்கு குட்டியாக ஷார்ட்டாக முடிக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அதை சொல்கிறேன். ஓகே மக்களே, உங்களுக்கு என்னை விட நிறைய கருத்துக்கள் தெரிந்திருக்கும். தெரிந்திருந்தால் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வளமுடன் மக்களே. கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தினா தான் மக்களே என்னுடைய கதைகள் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய கதைகள் எல்லாம் மக்களே, இது ஜென் கதை. அதை சொல்வது கூறுவது மட்டும்தான் நான். நன்றி மக்களே. வாழ்க வளமுடன். நன்றாக இருப்போம், நன்றாக வாழ்வோம், நன்றாகவே வாழ்வோம். வாழ்க வளமுடன்.